எல்லாம் கேட்டு மகிழுங்க நண்பர்களே, கேட்டு மகிழுங்க. மச்சான் ஆளான நாள் முதலா யாரை என்ன நினச்சதில்ல, மாமான உங்களுக்கே வாக்கப்பட ஆசைப்பட்ட வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறும் வாய மெல்லுறீங்களே. அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் வச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் வச்சானே. ஒன்று நான் கட்டி கொள்ள எப்போ ஒன்று நச்சதில்ல, கல்லை கட்டி தண்ணிக்குள்ள முங்குனவன் யாரும் இல்லை, வேணாண்டி விட்டு விடடி, நான் தவிச்சாக்கா தண்ணி குடுடி. தண்ணி கட்டி கூடி கிட்டா சாமி குத்தம் ஆகு முன்னு மேலூரு குறிகாரன் சொன்னாண்டி, அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி, மேலூரு குறிகாரன் சொன்னாண்டி, அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி. ஆளான நாள் முதலா யாரை என்ன நினச்சதில்ல, மாமா நான் உங்களுக்கே வாக்கப்பட ஆசைப்பட்டான். புள்ள இருக்க போகையில புல்லு நீல உன் முகத்தை பார்த்து புட்டேன், ஓடி வந்து சேர்ந்து புட்டேன், என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா, என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்காய் மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு, காவல்காரன் தூங்கையில கையை நீட்டி மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அடி அதுக்குள்ள கடிச்சாதான் ருசிக்கும், அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அடி அதுக்குள்ள கடிச்சாதான் ருசிக்கும். உன் பூ எடுத்து மாலை கட்டி ராசா, நான் கூடு கட்டி இருக்கேன் ராசா, உன்னை நினைச்ச பிறந்தேன் வளர்ந்தேன் ராசா என் ராசா. எம்மா உன்னை நான் கட்டி கட எப்பவும் நினைச்சதில்ல, கல்லை கட்டி தண்ணிக்குள்ள முங்குனவன் யாரும் இல்லை. காலகண்டு வாங்கி கட்டி பால்கறக்க ஆசைப்பட்டேன், கோழி குஞ்சு கட்டி போட கோயிலுக்கு நின்றுகிட்ட முட்டாளாயிருக்கேடி மானே, அடி ஒட்டாதே என் வாழ்க்கை தானே, ரொம்ப முட்டாளாயிருக்கேடி மானே, அடி ஒட்டாது என் வாழ்க்கை தானே.
ஒத்த கொத்த சண்டையினா ஓடி போகிற ஆம்பள நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரன் நீ, நீ மட்டும் சரிதானா மாமா, ஏனான பார்த்தா நீ பாரு மாமா. நீ மட்டும் சரிதானா மாமா, ஏனான பார்த்தா நீ பாரு மாமா. உன் வாய கொஞ்சம் மூடிக்கடி வாரேன், நான் ஆம்பளை தான் வீரத்தை நீ பாரேன். நான் நினச்சா மலைய உழைப்பேன் வாரேன், நான் வாரேன். ஆளான நாள் முதலா யாரையும் நினச்சதில்ல, உன்னை நான் கட்டிக்கொள்ள எப்பவும் நினச்சதில்ல. வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறும் வாய சொல்லுறீங்களே. தாலி கட்டி கூடிக்கிட்டா சாமி குத்தம் ஆகுமடி, ஆகாது ஆகாது மச்சானே. அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி, ஆகாது ஆகாது மச்சானே. அடி கண்ணால நமக்குள்ள வேணாண்டி.